அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற வர இருக்கிற மாயக்கூத்து படத்தோட விமர்சனம். ஆமாங்க, வர இருக்கிற அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல படம் மாயக்கூத்து. நமக்கு 2 நாளைக்கு முன்னாடியே போட்டு காட்டினதுனால நானும் வந்து நிறைய படங்கள் இப்போல்லாம் முன்னாடி போட்டு காட்டிடுறாங்க பத்திரிகையாளர்களுக்கு. ஏன் அப்படின்னா இன்றைக்கெல்லாம் ஒரு படத்தோட வாழ் நாட்கள் 3 நாட்கள் தான். அதுக்கப்புறம் திருப்பி ஓடிடியில் ஒரு குறிப்பிட்ட நாட்கள்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் திரையரங்கில் என்ன வசூல் பண்ணுறது, இந்த படம் எப்படி போகுது, இதுக்கு பத்திரிகையாளர்களோட ரெஸ்பான்ஸ் என்ன இப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் ஓடிடியிலேயே வாங்குறாங்க அப்படின்னு கேள்விப்படுறதுனால இந்த மாதிரி நல்ல படங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் முன்கூட்டியே பண்ணுறேன் இந்த படத்தோட ரிவ்யூ. நல்ல படங்களுக்கு மட்டும். கொஞ்சம் சுமாராக இருக்கிற படங்கள் வந்து ஒரு அன்னைக்கு ரிலீஸ் ஆன அன்னைக்கோ அன்னைக்கு மறுநாளோ பண்ணலாங்கிறது என்னுடைய முடிவு. அதுக்கு கேமராமேன், ஸ்டுடியோ எல்லாம் நமக்கு அவைலபிளாக இருக்கணும் இல்லைங்களா? இன்றைக்கி அவைலபிளாக இருந்தது. போன வாரம் கூட 2 நல்ல படங்கள் வந்தது. அது பேர் என்னது, பறந்து போ, ஃபீனிக்ஸ், இந்த மாதிரி படங்கள் வந்தது. ஆனால் அதெல்லாம் அன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான் போட்டோம். எங்களுக்கு ஒரு நாள் அரை நாள் முன்னாடியே போட்டாங்க அந்த படத்தெல்லாம், 2 நாள்லாம். ஆனால் என்னென்னா இந்த மாதிரி கேமராமேன் இந்த மாதிரி, அதனால் ஒரு முடிவுக்கு வந்துட வேண்டாம். நீங்கள் முன்னாடி போட்டால் அது நல்ல படம், ரிலீஸ் ஆன பிறகு போட்டால் அது கெட்ட படம் அப்படிலாம் கிடையாது. எங்களுடைய வேலை தொழில் நிமித்தம் சில சமயத்தில் ஒரே நாள் 3 படங்களை கூட போடுறாங்க பத்திரிகையாளர்களுக்கு. அப்படிங்கிறப்போ இன்றைக்கி இந்த மாயக்கூத்து, முதல்ல அந்த மாயக்கூத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லணுங்க. வெறும் 25 லட்சம் ரூபாயில் இப்படி ஒரு படம் எடுக்க முடியும்னா tamil cinema இண்டஸ்ட்ரி மொத்தமும் இந்த படத்தோட இயக்குனரை கூட்டு வச்சு அவரை வகுப்பெடுக்க சொல்லி கேட்டுக்கிறது நல்லதுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா எடுத்த எடுப்புல இப்படி சொன்னேன், நான் மறந்துட்டேங்க. நேற்று இந்த படம் முடிஞ்சோடனே நான் நேற்று காலையில் 2, ஒரு ஆடியோ ரிலீஸு, ஒரு thanks giving மீட்டு, அதுக்கப்புறம் ஒரு பத்திரிக்கை ஃப்ரீடம் படத்தோட பத்திரிகையாளர் காட்சி, அதுக்கப்புறம் அந்த மாயக்கூத்து. 7 மணிக்கு தான் படம் ஆரம்பித்தாங்க. 1.75 மணி நேரம் தான் படம், ஓகேங்களா? ஆனால் நம்மளை உட்கார வச்சுருதுங்க அந்த படம். அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட்டு அவ்வளவும் அட்டன் பண்ணாங்க எங்கள் பத்திரிகையாளர் சகோதரர்கள். இன்றைக்கி யூடியூப் வெப்சைட்டு, டெய்லி, மந்த்லி எல்லா பத்திரிகையாளரும் கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் உட்காந்து இந்த படத்துக்கான கேள்விகளையும் கேட்டுட்டு வந்தோம். ஆமாம், ஏன்னா நம்மளால் முடிஞ்சதை அதான் பண்ண முடியும். ஓடுறதும் ஓடாததும் உங்கள் கையில், ரசிகர்கள் கையில் இல்லைங்களா? என்ன அப்படி இந்த படம் என்ன வேக்க வச்சதுன்னா, இந்த மாதிரி இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் யாரும் கதை சொன்னதில்லை. நீ ஒரு 10 படத்துக்கு ஒரு படம் இப்படி தான் கதை சொல்லுவ, கதை விடாத அப்படின்னாதீங்க. இப்போல்லாம் வர்ற படங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. அதை கொண்டாடுற ரசிகர்கள் தான் குறைஞ்சி போயிட்டு இருக்காங்க. அதுதான் நமக்கு வருத்தமாக இருக்குது. ஏன்னு தெரியல. இன்னும் 10 நாள் போனால், ஒரு மாதம் போனால் ஓடிடியில் வந்துடுங்கிற எண்ணத்தில் இருக்கீங்களோ என்னவோ தெரியல. இந்த படம் நீங்கள் ஓடிடியில் பாருங்கள். அதுக்கு முன்னாடி தேட்டரில் ஒரு ட்ரிப் பாருங்கள். 25 லட்ச ரூபாயில் இப்படி ஒரு படம் எடுக்க முடியும்னா இன்றைக்கி வந்து Tamil cinema இண்டஸ்ட்ரி உங்களெல்லாம் வந்து கூப்பிட்டு வச்சு கொண்டாடணுங்க. என்ன இதில் நல்லா நல்ல ஆர்டிஸ்ட்டும் இருக்காங்க. டெல்லி கணேஷ், மறைந்த டெல்லி கணேஷ் இருக்கார். அப்புறம் மு. ராமசாமி எழுத்தாளர், பெரிய இலக்கியவாதி அவர் இருக்கிறாரு. இன்னும் சிந்தனையாளர் அவர் இருக்கிறாரு. அவர் சிந்தனையாளராகவே படத்தில் வர்றாரு, சிலை வடிப்பாளராக வராரு, ஹீரோவுக்கு நல்ல சிந்தனைகளை சொல்லித் தர்றவராக வர்றாரு. நான் கதைக்குள்ளார வர்றப்ப அதை சொல்கிறேன் என்னன்ட்டு. அடுத்து இந்த காயத்ரின்னு ஒரு நடிகை, இந்த படத்தில் எழுத்தாளர் வாசனா ஒருத்தர் வர்றாரு. என்ன அவருக்கு மனைவியாக வந்து அவங்க புலம்புறதே ஒரு பொயட்டிக்காக இருக்குங்க. அந்த காயத்ரி அவங்கள நிகழ்ச்சி தொகுப்புலாம் பார்த்துருக்கோம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதில். அதே மாதிரி இன்னும் தெரிஞ்சவங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளர் கம் நடிகை, இப்போ தான் வளர்ந்து வராங்க. அவங்க அதில் வந்து அப்படியே ஒரு வீட்டு வேலைக்கார பெண்மணியாக வருவாங்க. முதலாளி அம்மாவுடைய கோபத்தால் இவங்க பர்ஸை பிடிச்சி அவங்க இழுக்க பணம் திருடிட்டதா கீழே விழுந்து இறந்து போகிற மாதிரி சீன். இதுதான் இப்போ தான் நான் கதை. இது இல்லாமல் சாய் தீனா, நமக்கு தெரிஞ்ச வில்லன் நடிகர், ஸ்டண்ட் நடிகர்னு கூட அவரை சொல்லலாம். பிரமாதமான ஒரு ரோல். இந்த எழுத்தாளர் வாசன் நான் சொன்னேன் இல்லைங்களா, அவர் வந்து ஒரு 3 தொடர்கதைகளை எழுதிட்டு இருக்கிறாரு. ஒரு பதிப்பகத்தில் போய் அப்பப்போ கதையை கொடுத்துட்டு வர்றாரு. அப்போது அந்த பதிப்பகத்தோட உரிமையாளர் வந்து இவர்கிட்ட கதையை வாங்கி பிரசுரிக்கிறாரு. இப்போது ஒரு நாள் இவருடைய கதாபாத்திரங்கள்லாம் திரண்டு இவர் வீட்டுக்கு ஒன்று ஒன்றா வருது. ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கேரக்டரை இவர் கொன்னுடுறாரு, ஒரு கேரக்டரை தற்கொலை செய்ய விடுறாரு, ஒரு கேரக்டரை கொலை பண்ண முடியாமல் கை நடுங்கிற மாதிரி காமிச்சு அவருடைய சிஷ்யன் அவரை போட்டு தள்ளுற மாதிரி ஒரு சீன். இவங்க எல்லாரும் இந்த முடிவெல்லாம் உங்களுடையது, இதுதான் இயற்கையான முடிவா, இவங்களுக்கு முடிவை மாற்றி தீர்ப்பை மாற்றி சொல்லு நாட்டாமங்கிற மாதிரி முடிவை மாற்றி சொல்லுங்கன்னு ஒரு ஒருத்தராக இவர் கூட அப்படியே சேம் டைம் பிரயாணிக்கிறாங்க. இவர் ஒரு கட்டத்துக்கு மேலே கொலவெறியோட துரத்துறாங்க. இவர் தப்பிச்சோம் பழச்சோன்னு ஓடுறாரு. ஒரு ஆட்டோ டிரைவர் தயவோட ஓடுறவரை அந்த ஆட்டோ டிரைவர் என்ன செய்கிறாரு, எது பண்ணுறாரு, இந்த ரவுடி இவரை கொலை களமிறங்குறாப்புல. 49 கொலை பண்ணிவிட்டு 50வது கொலை பண்ண போகிற ரவுடி. அதாவது இந்த ரவுடியோட லைஃப்பில் அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க பாருங்கள். வெளியில் அவன் 49 கொலை பண்ணுவான், வீட்டில் பொண்டாட்டி தட்டெடுத்து சோறு போட்டால் சாப்பிட்ணும். ஏய் நீ எல்லாம் ஆம்பளையா, உன்னால் 50வது கொலை பண்ண முடியும், இங்கே வா சாமி தாம்பாளத்தில் கத்தியை வச்சு கொடுக்குறான் அப்படின்னு கொடுக்குற சீன்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. உண்மையாக எழுத்தாளர்கள் வந்து இந்த படத்தை வந்து ஒருத்தர் தான் இயக்கியிருக்கிறாரு. நான் ரெண்டு பேரும் இதில் ஸ்டோரி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கேன், பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. நான் எல்லார் பேரையும் சொல்கிறேன், நடித்தவங்க பேரையும் சொல்கிறேன். இந்த 3 தொடர்கதையோட முடிவையும் மாற்றணும். ஒருத்தர் வந்து நீட்னால ஒரு விவசாயியோட பெண் பாதிக்கப்பட்டு பூச்சி மருந்து எடுத்து சாவற மாதிரி தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி ஒரு காட்சியமைப்பு, ஒரு கதையை எழுதிடுறாரு. அந்த பெண்ணை நீ எப்படி கொல்லலாம் அப்படின்னு எழுத்தாளருக்கு எதிராக அந்த கேரக்டர்களே திரும்புது. இந்த மாதிரி இந்த 3 கதையில் உள்ள கேரக்டர்களும் திரும்பி இவர் தீர்ப்பை மாற்றி சொன்னாரா, தீர்ப்பை மாற்றி எழுதினாரா, என்ன நடந்துச்சு, பதிப்பகத்துக்கு போயிடுது, புக்கு பிரிண்ட் ஆகிடுது. அதுக்கப்புறம் பதிப்பகத்தார்கிட்ட போய், அவர் தான் டெல்லி கணேஷ், பதிப்பகத்தார் தான் மறைந்த பெரும் நடிகருங்க டெல்லி கணேஷ்லாம். அப்பா ஐயோ, காமெடி, வில்லத்தனம், ஹீரோ எல்லாத்துக்கும் கண்டென்ட் அவர் வந்து ஆப்டாக இருப்பாப்புல. அப்படிப்பட்ட டெல்லி கணேஷ் மறைஞ்சிட்டார் நம்மளை விட்டு. ஆனால் அந்த படத்தின் மூலயமா வாழ்ந்துருக்கிறாரு. இதுக்கப்புறம் எப்படியா இது முடியுமா அப்படிம்பாரு. அவர் கூட இருக்கிற நடிகர் எல்லாமே சிறப்பாக. உண்மையாக அந்த கதையை அப்படி பார்க்க பார்க்க ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படி ஸ்லோவாக நடந்துச்சுங்க. செகண்ட் ஹாஃப் நம்மளை வந்து எக்ஸ்பிரஸ் வேகத்தில் இழுத்துட்டு போச்சு. என்ன நடக்கும் என்ன நடக்குங்கிற பதப்பதப்பை நமக்குள்ளார ஏற்படுத்தினதில் இந்த படத்தோட டைரக்டர் AR Raghavendra பெரும் வெற்றி பெற்றிருக்கிறார், மாயக்கூத்து இயக்குனர். அது மாதிரி இந்த படத்தை வந்து தயாரித்த ராகுல் தேவா, அந்த பிரசாத் ராமச்சந்திரன், அது மாதிரி கோபிச்சந்த் வாக்வாலா, சோனியா அர்ஜுன், இவங்கெல்லாம் வந்து கோ ப்ரொடியூசர். எல்லாருமே சேர்ந்து 25 லட்சம் முதலீட்டில் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மட்டும் சரியான ப்ரொமோஷன் இவங்க பண்ணால் இந்த படம் எங்கேயோ போயிடும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல படம். இதில் நிறைய புதுமுகங்கள் இருக்காங்க. ஆனால் தெரிந்த முகங்களும் நான் சொன்ன மாதிரி சாய் தீனா, டெல்லி கணேஷ், மு ராமசாமி எழுத்தாளர், சிந்தனையாளர், இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த காயத்ரி, அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா, இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஐஸ்வர்யா ரகுபதி அவங்க வந்து நிகழ்ச்சி தொகுப்பாளர் இதெல்லாம் பண்ணுவாங்க. இதில் நல்லா கேரக்டர் நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் கார்த்திக் சீனிவாசன், எல்லோருமே இருக்கிறாங்க. அதுவும் இந்த கார்த்திக் சீனிவாசன் பார்த்தீங்கன்னா கார்பெண்டராக வர்றாரு ரமேஷுங்கிற கேரக்டரில். அதுக்கப்புறம் அந்த பிரகதீஸ்வரன், அவர் ஏற்கனவே ஒரு படத்தில் கூட பிரமாதமாக நடிச்சிருந்தார். அவர் தான் ஏழை விவசாயியாக வருவார். பொண்ணு, அவருடைய பொண்ணு தான் ராஜு, அந்த ஸ்டூடெண்ட்டு. அவங்க வந்து மிருதுளாங்கிற கேரக்டரில் வராங்க. அவங்க தான் நீட்டு எழுதி எழுதி ஃபெயிலாக போய் அப்பா அப்படின்ற முடியல, இல்லைப்பா நான் எழுதி இது பண்ணிக்கிறேன்ப்பா. அந்த பொண்ணை என்ன பண்ணிடுவாருன்னா ஒரு நர்ஸாக்கி ஒரு ஹாஸ்பிட்டலில் அவங்க MBBS கனவை கலைச்சி, டாக்டர் கனவை கலைச்சி விட்டுருவார். அவரை திருப்பி டாக்டர் ஆக்கினாரா இல்லையா, இப்படி ஒன்றும் ஒன்றும் வித்தியாசமாக யோசிச்சிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. இதில் அந்த எழுத்தாளர் வாசனா நாகராஜன் கண்ணன், ஜெயராம் சாயலில் இருக்காருங்க. அருமையாக நடிச்சிருக்கார் நடிகர் ஜெயராம் சாயலில் இருக்கிறாரு. கொஞ்சம் ஏழ்மையான ஜெயராம்னு வச்சுக்கோங்களேன், பிரமாதமாக நடிச்சிருக்காரு. ஏழ்மையான ஜெயராம்னு கூட சொல்ல முடியாது, ஒரு middle class to upper class ஜெயராம்னே சொல்லலாம். அவரை அருமையாக நடிச்சிருக்கிறார். அந்த கேரக்டராகவே எழுந்திருக்கு. எழுதிட்டு நான் தான் ஆண்டவன், நான் தான் படைத்தவன்னு இவர் அப்பப்போ போய் இவரோட மென்டர் தான் மு ராமசாமி. அவர் யாருன்னா ஸ்கல்ப்சர், அதாவது அந்த சிலை வடிப்பவர். இந்த மகாபலிபுரம் பக்கம்லாம் போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த மிஷின்லாம் வச்சு பண்ணுவாங்க. அவர்கிட்ட போய் நான் தான் படித்தேன். யோ, இது இங்கே இருக்கிற வரைக்கும் தான் சிலை, இது கர்ப்பகிரகத்துக்குள்ளார போனால் இது வந்து விக்கிரகம், இது இங்கே இருக்கிற வரைக்கும் தான் கரைச்சல், அந்த மாதிரி நீ உன்னை வந்து நீ தான் கடவுள்னு நினச்சிக்காத அப்படின்லாம் அப்பப்போ அட்வைஸ் பண்ணுவார். இவர் கேட்க மாட்டார். இப்படி போகுங்க அந்த கதை. மனைவி எஸ்கே காயத்ரி, அவங்க வந்து டாக்டரேட்லாம் பண்ணவங்க, அருமையான நிகழ்ச்சி தொகுப்பாளர். அவங்க வந்து வாசனோட ஒய்ஃபாக ஃபோனில் இந்த கேரக்டர்லாம் வந்து பேசுகிறத கேட்டுருவாங்க. ஊருக்கு போயிட்டு திருப்பி வர்றப்போ பஸ்ஸு கோயம்பேடு நெருங்கிட்டு இருக்கும்பாங்க. வீட்டில் எவ்வளோ கூட்டு வந்துட்ட போல் இருக்கு, அதுக்குள்ளார இந்த பழக்கம் வர ஆரம்பிச்சிருச்சான்னு அவங்க கேட்குறப்பெல்லாம் நம்ம ஒய்ஃபை வந்து கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்துடுறாங்க. அவங்க அருமையாக நடிச்சிருக்கிறாங்க காயத்ரி. சாய் தீனா அந்த கேங்ஸ்டராக 50வது கொலைக்கு கை நடுங்கிற ஒரு கேரக்டரு. அவர் போய் ஜோசியக்காரெல்லாம் பார்த்து ஜோசியக்காரரை மிரட்டி அப்புறம் ஒரு பெரிய மனுஷரை போட்டு தள்ள ரெடி ஆவார். அது யார் என்னங்கிறத நீங்கள் ஸ்க்ரீன் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஸ்க்ரீனில் பார்த்து. ஐஸ்வர்யா ரகுபதி அது மாதிரி இந்த வேலைக்காரம்மாவாக அந்த கேரக்டரு, சர்வன் மைடா செல்விங்கிற கேரக்டரில். கார்த்திக் சீனிவாசன் அவர் கார்பெண்டர் ரமேஷா அவரோட ஹஸ்பண்டாக அவர். ரேகா குமணன் அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இந்த ஐஸ்வர்யாவை தள்ளி விட்டு கொள்கிற அந்த கேரக்டரு. தினேஷ் செல்லையா ராதிகாவோட ஹஸ்பண்டாக அவர் அசோகா, அவரும் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. மிருதுலா ஸ்டூடெண்ட் ராஜி, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த நீட்னால அவதிப்படுற பொண்ணு. அதே மாதிரி போகிற போக்கில் அரசியலை அவர் டச் பண்ணியிருக்கிறது, அந்த குலத்தொழிலை வலியுறுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி கூட ஒரு நண்பர் கேட்டார். உண்மையாக அருமையாக இருந்ததுங்க. எப்படி இந்த படத்தை பாராட்டிக்கிட்டே போகலாம். கே கோபால் அவர் அஸ்ட்ராலஜராக நம்ம சாய் தீனாக்கிட்ட படுற பாரு லக்ஷ்மண உபாசகர் அப்படின்ற கேரக்டரில் வராரு. மணிகண்டன் வீரமுத்து அவர் கேஸ் டெலிவரி பாயாக வந்து அந்த பையன் கொஞ்ச நேரம் இந்த எழுத்தாளர் வீட்டில் பண்ணுற அந்த சேட்டை எல்லாமே பிரமாதமாக இருக்குதுங்க. இந்த படத்தை வந்து பார்க்காம விட்டுறாதீங்க. இந்த படத்துக்கு பெருசாக பப்ளிசிட்டிலாம் இருக்காது. ஆனால் பிரமாதமான படம், ஓட வேண்டிய படம். இந்த படத்துக்கு வந்து யாரெல்லாம் டெக்னீஷியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல நல்ல ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏஆர் ராகவேந்திரா இந்த படத்தோட இயக்குனர், கூடவே எம் சீனிவாசன் 2 பேர். டயலாக்ஸ் நாகராஜன் கண்ணன், இந்த படத்தோட ஹீரோவே இதில் வாசன்கிற எழுத்தாளராக வர்றாருல, அவரே இந்த படத்துக்கு டயலாக் பிரமாதமாக இருக்குது. டிஓபி சுந்தர்ராம் கிருஷ்ணன் அருமையாக பண்ணியிருக்கிறார் ஒளிப்பதிவு. இந்த 3 கதைக்கும் வேரியேஷன் காட்டுவார் பாருங்கள், அது வேற லெவலில் இருக்கும். எடிட்டர் நாகூரான் ராமச்சந்திரன் அருமையான எடிட்டருங்க, அருமையாக பண்ணியிருக்கிறாரு. மியூசிக் அஞ்சனா ராஜகோபாலங்கிற ஒரு லேடி மிரட்டியிருக்காங்க அந்த பெண்மணி, வாழ்த்துக்கள். பிரமாதமாக 2 பாட்டும் இருக்குது படத்தில். 25 லட்சம் பட்ஜெட்டில் இதெல்லாம் எப்படி அசாத்தியம் அப்படின்னா, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, நல்லவர்களோடு இணைந்தால் நல்லதே நடக்குங்கிறத அழகாக சொல்லியிருக்காங்க. நாகராஜன் கண்ணன் அந்த எழுத்தாளர் வாசனே ஒரு பாட்டு எழுதியிருக்காரு, அந்த கேரக்டரில் வரவர். கபீர் வாசுகி அப்படிங்கிறவங்களும் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் படத்தில் சில அனிமேஷன் சீன்ஸும் வருது, அருமையாக இருக்குது. அதிகாரங்கிறது அடக்குமுறையோ ஒடுக்குமுறையோ இல்லை, சரியானதை கொடுப்பது தான் அதிகாரம். நீங்கள் இலவசம்லாம் கொடுக்க வேண்டாம், உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு எது சரியானதோ அதை கொடுங்க. அதை மாரி எழுத்தாளர்களும் உங்கள் இஷ்டத்துக்கு கதாபாத்திரங்களை திருத்து கட்டுறதோ திருப்பி ஃபீனிக்ஸ் பறையோ எழ வைப்பதோ பண்ணாதீங்க. இதுதான் சமுதாயத்தில் அப்படிங்கிறத சொல்லுங்கள். 2 பேருக்கு நடக்கும், 2000 பேருக்கு நடக்காதுங்கிறத சொல்லாதீங்க அப்படின்றத சொல்லாமல் சொல்லியிருக்கிறதுல இந்த படம் உண்மையாகவே என்னை பெருசாக கவர்ந்துடுச்சு. அதே மாதிரி இந்த படத்தில் வர்ற ஒரு பாட்டு, படைத்த ஒருவர் ரெண்டு கதைக்கு வெளியே வந்து ஆடுகிறது அடிச்சுக்குதோ அப்படின்றது, இதெல்லாம் பிரமாதமாக இருக்குது. அந்த சிலை வடிக்கிற இடம், கடைசியாக போட்டில் ஏற்றிட்டு போய் நம்ம ஹீரோவுக்கு மு ராமசாமி அட்வைஸ் பண்ணுற இடம் எல்லாம் அப்படியே தத்ரூபமாக இன்னமும் என் கண்ணு முன்னாடி நிழலாடிட்டு இருக்குங்க. மொத்தத்தில் இந்த மாயக்கூத்து உண்மையாகவே மாயக்கூத்து உண்மையாகவே சொல்லணுன்னா ஒரு மதிமயக்கும் கூத்து. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை திரையில் உணர்வீங்க. மாயக்கூத்து, மதிமயக்கும் கூத்து, வெற்றி பெற வேண்டிய கூத்து அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.